Kanimozhi MP அவர்களுக்கு அண்ணா அறிவாலயத்தில் ஒரு தனி அறை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸ்டாலின் அவர்கள் போய் ஒரு தனி அறை கொடுத்து உட்கார வச்சிருக்கிறாரு. இந்த போரை முடிவுக்கு கொண்டு ஒரு முன்னோட்டமாக இதை பார்க்கலாமா?
கனிமொழிக்கும் உதயநிதிக்கும் ஒரு பெரிய அக்கப்போர் நடந்துகிட்டு இருக்கு. உதயநிதிக்கு வந்து உண்மையிலுமே பாலிடிக்ஸ் எல்லாம் நம்ம இவ்வளவு தூரம் வரணும் போகணுங்கிற ஆசையெல்லாம் இருக்கோ இல்லையோ, அவங்களுடைய அம்மா துர்கா அம்மா வந்து அதை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த போர் வந்து என்னன்னா ஒரு அன்னிக்கும் நாத்தனாருக்கும் இடையே நடக்கின்ற போர், இரண்டு பெண்களுக்கு இடையே நடக்கின்ற போர். அதாவது 5 வருஷத்துல 20 வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் திருடிட்டாங்க. இப்போ அந்த இது எல்லாமே வழக்குகள் எல்லாம் மேல வருதுன்னா அத்தனை இன்ஃபர்மேஷனும் ஈடியே கண்டுபிடிக்காது சார். திமுகல இருக்கிற விஷயங்கள்ல வந்து மத்திய அரசுக்கு கொண்டு போய் சேர்ப்பதும் கனிமொழி தான். அது யார் அவங்க இதை வந்து யார் மறுத்தாலும் இதுனா, ஆனா அதுதான் உண்மை.
ஓ, இல்லை, எந்த ஆதாரத்தில் சொல்றீங்க?
அந்த போட்டி, அந்த சண்டை அப்படிங்கிறது எந்த உச்சத்துக்கு வேணாலும் போகலாம். 26 தேர்தலுக்கு முன்னாடியும் அது பெரிய அளவில் வெடிக்கலாம். வெடிக்கக்கூடாதுன்னு தான் அந்த ஒத்த ரூமை கொடுத்துருக்காங்க. அவங்களோட அந்த ஒத்த ரூம் கிடையாது, என்டையர் அறிவாலயமும் அவர்களுக்கு வேண்டும்.
அதான் உங்களுடைய டார்கெட்டா?
அதுதான் அவங்களோட என்டையர் அறிவாலயம் சென்ஸ் டிஎம்கே ஸ்டாலினுக்கு பிறகு எனக்கு தான் அப்படிங்கிறதுல கனிமொழி ரொம்ப உறுதியா இருக்காங்க.
அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு நம்ம யூகிக்கும் போது கலைஞர் அவர்களுடைய விட இப்போ நீண்ட நெடிய காலமாக கூட்டணியில் திமுக கூட்டணியில் வந்து இருக்கிறார்ல, அப்போ ஸ்டாலின் அவர்கள்ட்ட நீ சொன்ன மாதிரியான ஒரு போக்கில் இருக்குது அப்படின்னா அவர் கூட்டணி மாறுவதற்கான அல்லது அதற்கான ஒரு தூபத்தை ஒரு விதையாச்சும் போட்டுப்பார்ல.
சார் எனக்கு இதுதான் உறவாடி கெடுக்கிறதுன்னு தமிழ்ல சொல்லுவாங்க. ஸ்டாலின் அவர்களையும் கருணாநிதி அவர்களையும் ரொம்ப கொச்சையா, ரொம்ப மோசமா, அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகள்ல விமர்சனம் பண்ணின ஒரே நபர் வைகோ அவர்கள் தான்.
திமுகவினுடைய கூட்டணி கட்சியினுடைய பேச்சுகள், சமீபத்திய அறிக்கைகள், பேட்டிகள் எல்லாமே வந்து சற்று மாற ஆரம்பிச்சிருக்கு. திருமாவளவன் அவர்கள் 234 தொகுதியிலையும் நாங்கள் வந்து போட்டியிடுவதற்கான ஒரு வலிமை, அதற்கான தகுதி எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. வெறும் டீ பண்ண கொடுத்து எங்களை ஏமாத்தன்னு நினைக்காதீங்க அப்படின்றாரு.
திருமா அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டைலாக்கு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. எங்களை ஜப்பான்ல கூப்பிட்டாங்க, எங்களை அமெரிக்காவில் கூப்பிட்டாங்க, என் கரகம் நான் இந்த கரகாட்ட கோஷ்டியோட வந்து சுத்திட்டு இருக்கேன்ற கோவை சரளா வசனத்தை அவர் வேற வேற விதமா பேசிக்கிட்டே இருக்காரு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவை சேர்ந்த திருமதி nachiyal suganthi அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ கனிமொழி எம்பி அவர்களுக்கு அண்ணா அறிவாலயத்தில் ஒரு தனி அறை கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே நீங்கள் நம்முடைய நேர்காணலில் பேசியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு நினைவுக்கு இருந்துச்சு. ஏன்னா கனிமொழி அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு உள்ள ஒரு பிரச்சனை புகைச்சல் நடந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து ஒரு அதிகார பதவிக்கான ஒரு மோதலாக தான் அது இருக்குது. இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே மத்திய அமைச்சர்களோடு சேர்ந்து கனிமொழி அவர்கள் உதயநிதியை வீழ்த்துவதற்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து கனிமொழி அவர்களுக்கு அண்ணா அறிவாலயத்தில் ஸ்டாலின் அவர்கள் போய் ஒரு தனி அறை கொடுத்து உட்கார வச்சிருக்கிறாரு. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு முன்னோட்டமாக இதை பார்க்கலாமா?
முன்னோட்டம்னு சொல்ல முடியாது. இப்போதான் அந்த போர் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறதோட முதல் கட்டம் அது. இப்போதானே அறிவாலயத்தில் நீங்கள் ஒரு ரூம் கொடுத்துருக்கீங்க, அறிவாலயமே என் கண்ட்ரோலில் வரணும் அப்படிங்கிற போர்க்கொடியை அவர்கள் தூக்குவாங்க.
ம்
கனிமொழி தூக்கி கொண்டு தான் இருக்கிறார்.
ம் ம்
அதில் இந்த ஒரு ரூமை கொடுத்ததுனால, ஒரு சேரை கொடுத்ததுனால அவர் சமரசம் ஆக மாட்டார். ஸ்டாலின் அவர்கள் கருணாநிதியின் குழந்தை அப்படின்னு எல்லா இடத்துல, நான் கருணாநிதியின் மகன் அப்படின்னு எல்லா இடத்துலையும் பெருமை பேசுகிற மாதிரி அந்த அம்மாவுக்கு அதே பெருமை இருக்குல்ல, நானும் கருணாநிதியின் மகள் அப்படிங்கிறது.
ம் நிச்சயமா கருணாநிதி அவர்களோடு சேர்ந்து களமாடியவர் தானே.
சரிங்க.
ம்
அதனால் நீங்கள் வந்து இதில் வேற கருணாநிதி என் குடும்பத்திலேயே வந்து ஒரு உண்மையான பெரியாரிஸ்ட் இருக்காருன்னா அது கனிமொழி தான் அப்படின்லாம் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்போ அந்த வகையில் அவங்க வந்து டிமாண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட இந்த மாதம் ஜூன் 3ஆம் தேதி பேசின அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன்.
ம் ம்
கனிமொழிக்கும் உதயநிதிக்கும் ஒரு பெரிய அக்கப்போர் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
உதயநிதிக்கு வந்து உண்மையிலுமே பாலிடிக்ஸ்லாம் நம்ம இவ்வளோ தூரம் வரணும் போகணுங்கிற ஆசையெல்லாம் இருக்கோ இல்லையோ, அவங்களுடைய அம்மா துர்கா அம்மா வந்து அதை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்
இப்போ இந்த போர் வந்து என்னன்னா ஒரு அன்னிக்கும் நாத்தனாருக்கும் இடையே நடக்கின்ற போர், இரண்டு பெண்களுக்கு இடையே நடக்கின்ற போர்.
ம் ம்
இந்த போரில் எப்பயுமே ரெண்டு பெண்களுக்குள்ள போரும் நடந்துச்சுன்னா அதில் ஆண்கள் தான் வீழ்த்தப்படுவார்கள்.
ம் எப்போ எங்கே எங்கே நடந்தாலும் அதானே போயிட்டு
அதுதான் உலக நியதி. அது குடும்பத்துக்குள்ள நடந்தாலும் சரி, அரசியல் நடந்தாலும் சரி, எங்கே நடந்தாலும் சரி, சரிங்களா? ஸோ அந்த போரில் வீழ்த்தப்பட போவது உதயநிதி அப்படிங்கிறத ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொண்டார்.
சரண்டராவது ஆண்கள் தான்.
புரிந்து கொண்டதுனால தான் சரி.
ம்
ஏன்னா அவங்க வந்து அவங்க கிட்டத்தட்ட பிஜேபியில் இருக்கிற எல்லா மினிஸ்டர்ஸ் கூடயும் அவங்க வந்து ஒரு நல்ல ரேப்போலோ நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. ஸோ இவங்க தான் 20 வருஷம், அதாவது 5 வருஷத்துல 20 வருஷத்துக்கு தேவையானதெல்லாம் திருடிட்டாங்க. அப்போ அந்த இது எல்லாமே வழக்குகள் எல்லாம் மேலே வருதுன்னா அத்தனை இன்ஃபர்மேஷனும் ஈடியே கண்டுபிடிக்காது சார்.
ம்
திமுகவில் இருக்கிற விஷயங்களை வந்து மத்திய அரசுக்கு கொண்டு போய் சேர்ப்பதும் கனிமொழி தான். அது யார் அவங்க இதை வந்து யார் மறுத்தாலும் இதுலன்னா, ஆனால் அதுதான் உண்மை.
ம் ஓ, இல்லை, எந்த ஆதாரத்தில் சொல்கிறீங்க?
இல்லை ஆதாரம் எல்லாத்துக்குமே ஆதாரம் ஆதாரம்னா என்ன, அவங்க போய் கொடுக்கும்போது நம்ம என்ன போட்டோகிராஃபாக எடுத்துட்டு வந்து கொடுக்க முடியும்?
இவ்வளோ சேதாரம் பண்ணுறீங்களா, ஆதாரத்தை கேட்போம்ல.
இல்லை, நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஆதாரம்னா கனிமொழி அம்மா அங்கே பேசும்போது என்னன்னா, இப்போ ரீசெண்டாக இவங்களை சந்திச்சாங்க, நிர்மலா சீதாராமன் அம்மாவை போய் அவங்க சந்திக்கிறாங்க. அப்போ வந்து ஏதோ ஒரு சப்ப மேட்டர் அது, அதுக்கு தான் நான் போய் சந்தித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை கொடுக்குறாங்க, ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கான்வர்சேஷன் கிட்டத்தட்ட ஒரு 1 hour போயிருக்குது. இந்த சப்ப மேட்டருக்காக அவங்க போயிருப்பாங்க, யோசிச்சு பாருங்க.
ம்.
அப்போ அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்கள மட்டும் இல்லை, நிர்மலா சீதாராமனை மட்டும் கிடையாது, பல அமைச்சர்களோட, ஏன்னா அவங்க டெல்லியிலேயே இருக்கனால பலராக வந்து அவங்க இது பண்ணுறாங்க. ரெண்டு, டெல்லியில் வந்து டிஆர் பாலுக்கும் கனிமொழிக்கும் நீ பெருசா நான் பெருசான்னு அங்கே ஒரு ஈகோ கிளாஷ் போயிட்டே இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ அங்கே அவங்க வந்து அங்கே டிஆர் பாலுவை ஹேண்டில் பண்ணும், இங்கே உதயநிதியை ஹேண்டில் பண்ணும். உங்கள் எல்லாத்தையும் விடவும் நானும் அறிவாளி தான், நானும் நல்ல நிர்வாகத்திறன் இருக்க ஆள் தான் அப்படின்னு அவங்க வந்து போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த போட்டி, அந்த சண்டை அப்படிங்கிறது எந்த உச்சத்துக்கு வேணாலும் போகலாம். 26 தேர்தலுக்கு முன்னாடியும் அது பெரிய அளவில் வெடிக்கலாம். வெடிக்கக்கூடாதுன்னு தான் அந்த ஒத்த ரூமை கொடுத்துருக்காங்க. அவங்களோட தான் அந்த ஒத்த ரூம் கிடையாது, என்டையர் அறிவாலயமும் அவர்களுக்கு வேண்டும்.
ம். அதான் அவங்களுடைய டார்கெட்டா?
அதுதான் அவங்களோட என்டையர் அறிவாலயம் சென்ஸ் டிஎம்கே ஸ்டாலினுக்கு பிறகு எனக்கு தான் அப்படிங்கிறதுல கனிமொழி ரொம்ப உறுதியாக இருக்காங்க.
ம். அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு நம்ம யூகிக்கும் போது ஸ்டாலின் அப்புறம் ஸ்டாலினுக்கு அடுத்து வந்து உதயநிதி அவர்களை தான் இன்றைக்கி முன்னிறுத்தி பல்வேறு மேடைகளில் புகைப்படங்கள்லேருந்து எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. துணை முதல்வராகவும் இருக்கிறனால முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுது. இப்போ அப்படின்ற பட்சத்தில் கலைஞருடைய மகள் அப்படின்றதையும் தாண்டி கிட்டத்தட்ட 20-25 ஆண்டுகள் இவங்களும் முழு நேர ஒரு அரசியல்வாதியாக எம்பியாகவும் சில வருடங்கள் இருந்திருக்கிறாங்க. அப்போது நிச்சயமாக திராவிட இயக்கத்தினுடைய அந்த உணர்வோட கனிமொழி அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து உதயநிதி அவர்கள் ஃபேஸ் பண்ணுறதுல பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்போ
சார், உதயநிதி வந்து நீங்கள் கனிமொழியோட கம்பேர் பண்ணும்போது அவருக்கு வந்து பெரிய இயக்கத்தை பற்றி, திமுக, திராவிட கொள்கைகள், அண்ணா என்ன பேசினார், கருணாநிதி என்ன பேசியிருக்கார், பெரியார் என்ன பேசியிருக்காரு, இந்த மாதிரி அந்த இயக்கத்தை பற்றின முழு அறிவெல்லாம் அவருக்கு கிடையாது.
ம்.
அந்த மாதிரி ஆளும் கிடையாது. அவர் வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், அவர் எங்கேயோ இதுக்கு முன்னாடி சூதாட்ட கிளப்னு நடத்தினவர், அடுத்த சினிமா கம்பெனி நடத்தினவர்.
ம்.
அவரோட இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது அவ்வளோதான். அப்படி இருக்கிறவரை கொண்டு வந்து நீங்கள் இப்படி விற்கும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து வெளியே இருக்கவங்களுக்கு வந்து உதயநிதியோட பலம் பலவீனம் தெரியாது.
ம்.
ஆனால் இவங்க குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிறவங்க, ஸோ அவங்களுக்கும் அப்புறம் உதயநிதியோடையே சுற்றுகிறவர்கள் கொடுக்கின்ற இன்ஃபர்மேஷனும் அவங்களுக்கு வருது, அவர் என்ன மாதிரி ஆள் அப்படின்னு.
ம். ம்.
ஸோ எல்லாருமே எல்லா இடத்துலையும் ஒரு ஸ்பை வச்சுக்கிறாங்க, இவங்களை கண்காணிக்க அவங்க, அவங்கள கண்காணிக்க இவங்கன்னு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் போது உதயநிதி வந்து கனிமொழி எதிர்க்கக்கூடிய ஒரு நபர் தான்.
ம்.
நம்மளை வீழ்த்திட்டு அந்த பக்கம் வர முடியாது அவரால்.
ம்.
அது ஸ்டாலினோட மறைவுக்கு பிறகு, நம்ம அப்படி சொல்லக்கூடாது, ஸ்டாலின் காலத்துக்கு பிறகு அதை வந்து இவர் அங்கே இல்லை, அவருக்கு அப்புறம் உதயநிதி அப்படிங்கின்ற அந்த நேரேட்டிவை நம்ம ஆரம்பத்துலேருந்தே தடுத்தா தான் நம்ம அந்த இடத்துக்கு வர முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ரூமில் ஒரு இடம் கிடைத்ததை அவ்வளோ பெரிய செய்தியாகவும் ஆக்கினார்கள்.
ம். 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 ம்.
அது ஒரு ரூம் கெடுத்திருக்காங்க அப்படின்றது அது வந்து ஒரு முரசொலியிலேயே 2 லைனுக்கு போடுற செய்தி தான் அது.
ம்.
அங்கேயும் பெரிய செய்தியாகி பத்திரிகைகள்லையும் அவர் ஒரு பெரிய செய்தியானதுக்கு காரணம் ஸ்டாலினுக்கு பிறகு கனிமொழி தான் திமுக அப்படிங்கிறத உருவாக்குறதுல அவங்க ரொம்ப இதாக இருக்காங்க. இது எல்லாமே நடக்கும். 26 தேர்தலில் திமுக தோல்வி அடைந்தது அப்படின்னா இந்த சண்டைங்கிறது ரொம்ப உச்சத்துக்கு போகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் கிடைக்குது. இது ஜோதிடம் கிடையாது, இதெல்லாம் நடக்க போகிறது.
இப்போ நீங்க சொல்றது எல்லாத்தையும் வந்து பார்க்கும்போது உதயநிதி அவர்களுடைய அந்த பலம் பலவீனம் அப்படின்றது முழுமையா கனிமொழி அவர்களுக்கு தெரிஞ்சதுனால தான் இந்த அளவுக்கு அவங்க இறங்கி ஃபைட் பண்ண முன் வந்துட்டாங்களா?
ஆமாம், மிக நிச்சயமா. கனிமொழி மேடம் வந்து அவங்க வந்து உதயநிதி விட பாலிடிக்ஸ்லேயும் சீனியர், வயசுலேயும் அவங்க சீனியர். இவங்க எல்லாத்தையுமே ரொம்ப கருணாநிதியோடு நெருங்கிய அரசியல் பார்த்தவர். கருணாநிதி என்னென்ன விஷயங்களை பாசிட்டிவாக செய்வார், நெகட்டிவாக செய்வாங்க, எங்கே எதை எப்படி தூக்கி போடுவார் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஒரு அப்பாவா இவங்க அரசியல் பயின்ற இடம் வந்து கருணாநிதி கிட்ட இருந்து தான். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அரசியல் பயிலும் இடம் துர்காமாவும் ஸ்டாலின் ஐயாவும். அப்போ இவங்களோட குரு பெருசு, ஒரு பெரியவர், ஒரு மூத்தவர். கட்சியில் எங்கேயோ ஒரு அஞ்சாவது இடத்துல, கட்சியோட ஆரம்ப கட்டத்தில் எங்கேயோ ஒரு அஞ்சாவது இடத்துல ஆறாவது இடத்துல இருந்த ஆள் ஒட்டுமொத்த திமுகவுக்கும் 50 வருஷம் தலைவராக இருந்திருக்காரு. அப்போது அவர்கிட்ட இருந்து இவங்க கற்றுக்கிட்டது அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள். ஆனால் உதயநிதி வந்து கருணாநிதி கிட்ட இருந்து அரசியல் கற்றுக்கிட்டவர் கிடையாது. அவர் கருணாநிதியை அப்சர்வ் பண்ணவரும் கிடையாது. தாத்தா அவ்வளோதான், அப்சர்வ் பண்ணவர் கிடையாது. அப்போ யார் நிறையா கற்றுக்கிட்டோமோ சார், சூழ்ச்சி செய்ய யாருக்கு நல்லா வரும், அதுதானே மேட்டர். அந்த அரசியல் சூழ்ச்சிகள் அதை வந்து இவங்க ஒரு நல்ல வார்த்தை சாணக்கியத்தனங்கள், இந்த சாணக்கியத்தனமெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து கனிமொழி.
சாணக்கியத்தனம்
அதை வந்து இவ்வளோ நாளாக வந்து காத்திரு பகையே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போது ஆக்ஷனில் இறங்கிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடத்தியிருந்தா அவங்களுக்கு உண்மையிலுமே அந்த இடம் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெண்ணாக நான் வந்து அதை வாழ்த்துறேன். ஏன்னா இது வந்து it's not so easy. ஒரு அத்தனை ஆண்கள் இருக்கின்ற ஒரு பெரிய குடும்பத்துக்குள்ளேயே பெரிய ஒரு மலை
பெரிய சாம்ராஜ்யம்னே வச்சுக்கலாம்.
தடுப்பு அரண்கள் இருக்குல்லையா, அந்த தடுப்பு அரண்கள் ஒவ்வொன்றையும் உடச்சி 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 அந்த இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறது அவங்க ஒரு பெரிய போராட்டம் நடத்தியிருக்காங்க.
தடுப்புறங்க.
அந்த போராட்டத்தில் சக்ஸஸ் ஆகணும்னு நான் மனசார வாழ்த்துறேன்.
இப்போ இந்த விவகாரத்தோட திமுகவினுடைய கூட்டணி கட்சியினுடைய பேச்சுகள், சமீபத்திய அறிக்கைகள், பேட்டிகள் எல்லாமே வந்து சற்று மாற ஆரம்பிச்சிருக்கு. மதிமுகவும் சொல்கிறாங்க, நாங்கள் 2 இலக்குகளுக்கு அதிகமாக சீட்டு கேட்போம் அப்படின்னு துரை வைகோ சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் திருமாவளவன் அவர்கள் 234 தொகுதியிலையும் நாங்கள் வந்து போட்டியிடுவதற்கான ஒரு வலிமை, அதற்கான தகுதி எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. வெறும் டீ பண்ண கொடுத்து எங்களை ஏமாத்தன்னு நினைக்காதீங்க அப்படின்றாரு. இது எல்லாமே வந்து திமுகவுக்கான ஒரு நேரடியான ஒரு மெசேஜாக நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, நேரடியாக அவங்க திமுகவை எச்சரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ மதிமுக வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு 7-8 எம்எல்ஏஸ் கிடைச்சாதான் அவங்க சின்னத்தை திருப்பி எடுத்துக்க முடியும். அந்த கட்சியை அதிகாரம் அவங்களுக்கு கிடைக்கும், அங்கீகாரம் அவங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு ரொம்ப மோசமான இடத்துல இருக்காங்க.
ம். ம். ம்.
பட் ஸ்டாலின் என்ன விரும்புகிறாங்கன்னா மதிமுகவை இதோட அழிச்சிடணுன்றது தான் அவருடைய எய்ம்.
ம்.
ஸோ அதனால மதிமுகவை கிட்டத்தட்ட அவர்
இப்போ இதில் நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஒரு சின்ன நினைவு. ஏன்னா முன்னாள் எம்எல்ஏ மதிமுக சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ இப்போ வந்து திமுகவில் இணைஞ்சிருக்கிறாரு. திமுகவுடைய ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் மதிமுகவிலேருந்து வரக்கூடியவங்களை இணைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்டில், ஏன்னா அது வந்து கூட்டணி தர்மத்தை மீறிடும் அப்படின்ற அடிப்படையில் அது இப்போ கடந்த காலங்களில் அது தவிர்க்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ஸ்டாலின் அவர்களுடைய முன்னிலையில் இணைஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறப்போ வர்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஸ்டாலின் முடிவு பண்ணிட்டாரா?
ஸ்டாலினுக்கும் வைகோவுக்கும் இடையேயான ஒரு பகைமை. அவர் கட்சி தொடங்கினார் பார்த்தீங்களா வைகோ, அப்போ அந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்குமே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு பகைமை நீர் பொத்து நெருப்பு மாதிரி இருந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஆமாம்.
அதனால தான் அவர் மக்கள் நல கூட்டணிலாம் அமைச்சார். அந்த மக்கள் நல கூட்டணியினால தான் திமுக 10 வருஷம் வீட்டிலேயே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லை, அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கலைஞர் அவர்களுடைய விட இப்போ நீண்ட நெடிய காலமாக கூட்டணியில் திமுக கூட்டணியில் வந்து வைகோ இருக்கிறார்ல.
சார் எனக்கு
அப்போ ஸ்டாலின் அவர்கள்ட்ட நீ சொன்ன மாதிரியான ஒரு போக்கில் இருக்கு அப்படின்னா அவர் கூட்டணி மாறுவதற்கான அல்லது அதற்கான ஒரு தூபத்தை ஒரு விதையாச்சும் போட்டிருப்பார்ல.
இதுதான் உறவாடி கெடுக்கிறதுன்னு தமிழில் சொல்லுவாங்க.
ம்.
உறவாடி கெடுத்தல் அப்படிங்கிறது. ஸ்டாலினை வந்து அதாவது தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்களையும் கருணாநிதி அவர்களையும் ரொம்ப கொச்சையாக ரொம்ப மோசமாக அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளில் விமர்சனம் பண்ணின ஒரே நபர் வைகோ அவர்கள் தான்.
ம்.
வைகோ வந்து கருணாநிதியை வந்து அவர் உயிரோட இருந்த காலகட்டத்தில் தான் நினைக்கிறேன். ஆமாம், அவர் உயிரோட இருந்த காலகட்டத்தில் தான் கருணாநிதி அவருடைய குலத்தொழிலை செய்ய போகலாம்னு சொன்னார்.
ம்.
அதெல்லாம் ரொம்ப அதை வந்து வேற எந்த கட்சிக்காரங்களும் சொல்லியிருந்தாங்கன்னா உயிரோடவே இருந்திருக்க முடியாது. அது வைகோ சொன்னார் அப்படிங்கிறதுனால தான் அவர் நடமாடவே விட்டுருக்காங்க. அது அந்த அளவுக்கு இழிவுபடுத்திருக்கவும் கூடாது. அவருடைய குலத்தொழில், அவங்க பாரம்பரியமாக பார்த்த தொழிலெல்லாம் பேசுகிறதெல்லாம் வந்து அரசியலில் என்ன வேணாலும் பேசலாம் சார் ஒருத்தர் ஒருத்தர்.
ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி அபத்தமாக அவங்களோட அந்த ஒட்டுமொத்த சுயமரியாதைக்கும் வேட்டு வைக்கிற மாதிரிலாம் பேசக்கூடாது. அந்த மாதிரி பேசினது நீங்கள் பேசலாம், வார்த்தைகள் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தான், சுட்ட புண் ஆறும், வாயால் சொன்ன சொல் ஆறவே ஆறாது இல்லையா?
ம். ஆறாவது.
அது அவங்களுக்குள்ள அந்த வேகம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ மதிமுகங்கிற ஒரு கட்சி அழியணுங்கிறத கருணாநிதியை விட ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப விரும்புகிறார். அது கிட்டத்தட்ட அழிஞ்சும் போயிடுச்சு. ஏன்னா நீங்கள் வந்து போன முறை அவர்கள் 24 நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவர் அழுதுதான் வந்து அந்த தீப்பெட்டின்னு ஒரு சின்னத்தை வாங்கி நின்னார்.
ம். ம். ம்.
உதயசூரியனில் நில்லுங்கன்னு சொன்னப்போ அவர் தீப்பெட்டியை வாங்கி நின்னது அதுதான் காரணம்.
ம்.
அதனால மதிமுக மிக நிச்சயமாக கொடுப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. இதை நான் ஒரு பத்திரிகையாளராக சொல்கிறேன்.
ம்.
கொடுப்பதற்கான அவர்கள் நீங்கள் டபுள் டிஜிட்டில் கேட்டாலும் சரி, எத்தனை டிஜிட்டில் கேட்டாலும் சரி, அவர்கள் கொடுப்பதற்கான, ஏன்னா இது இந்த எலெக்ஷனோட 26 எலெக்ஷனோட மதிமுக போயிடணும் அப்படிங்கிறதுனால தான்.
ம். ம்.
இல்லைன்னா அவர் சீட்டை தூக்கி எதுக்கு கமலஹாசன் கொடுக்கணும்? உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு எதுக்கு அப்படி கொடுக்கணும்?
மாநிலங்களவை.
ஸோ அதை அவங்க அழியிறது அப்படிங்கிறது ஸ்டாலினோட ஒரு நீண்ட நாள் பகைமை அது உள்ளுக்குள்ளே இருக்கிறது. அது இருக்கத்தான் செய்யும், நேச்சுரல், It's natural.
ம். ம்.
இரண்டாவது, நீங்கள் வந்து இடதுசாரிகள் நாங்கள் வந்து சீட்டு கேட்குறோம், இந்த பக்கம் திருமா அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டைலாக்கு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. எங்களை ஜப்பானில் கூப்பிட்டாங்க, எங்களை அமெரிக்காவில் கூப்பிட்டாங்க, என் கரகம் நான் இந்த கரகாஷ்ட கோஷ்டியோடு வந்து சுற்றிட்டு இருக்கேன்ற கோவை சரளா வசனத்தை அவர் வேற வேற விதமாக பேசிக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. பட் விசிகே வந்து அதற்கு உண்மையிலுமே தகுதியுடைய ஒரு கட்சி தானா அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர்கள் இது வரைக்கும் ஒரு 3 மாநாடு, ஒரு 3 வருஷத்துக்குள்ள 3 மாநாடு பெருசாக நடத்தி எங்களோட பவர் என்ன, எங்கள் கூட்டம் பாரு எவ்வளோ இருக்குன்னு காமிச்சிட்டாங்க. நீங்கள் கூட்டத்தை காமிச்சு சீட்டு வாங்கலாம். ஆனால் விசிகே வந்து இன்னைக்கு பட்டியலின மக்களோட நம்பிக்கையை பெற்ற ஒரு கட்சியாக இன்னைக்கு இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா மிக நிச்சயமாக இல்லை. போன தடவை இந்த வட மாவட்டத்தில் இருந்த பட்டியலின மக்கள் போட்ட ஓட்டு இந்த முறை விசிகாவுக்கு டெஃபினட்டாக கிடைக்காது. அது கிடைக்காது.
கிடைக்காதுங்கிறீங்களா?
அது வேங்கைவயல் இஷ்யூலேருந்து எந்த பட்டியலின பிரச்சனைகளுக்கும் திருமாவர்களோ திருமாவோட சார்பாக அங்கே இருக்கிற 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் பேசலை அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும்.
சட்டமன்றத்தை பேசினாங்க, போராட்டமே விசிகா இல்லை விசிகாவே போராட்டம் நடத்துனாங்களே புதுக்கோட்டை வேங்கைவயல் விவகாரத்தில் புதுக்கோட்டையில் போராட்டம் நடத்துனாங்களே.
தனிப்பட்ட ரீதியில் சார், அதெல்லாம் அந்த ஹிஸ்ட்ரியில் சொன்னோம்னா நீங்கள் இன்னொரு நாள் கேமரா உட்கார வச்சுட்டு தான் இருக்கணும். தனிப்பட்ட ரீதியில் nachiyal suganthi என்கின்ற நானே அந்த விசிகோட அதை பட்டியலனுக்கு எதிராக செய்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நானே 100 விஷயங்களை இன்னைக்கு இந்த தேதிக்கு உட்காந்து பட்டியல் போடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, களத்தில் ரொம்ப தீவிரமாக வேலை பார்க்குறவர்கள் சொல்கின்ற விமர்சனங்களை இவங்க தாங்கிக்கவே முடியாது. அதனால விசிகே டிமாண்ட் பண்ணலாம், டிமாண்ட் பண்ணுறது தான் அவங்களோட வேலையும் கூட. இவங்களால தான் டிஎம்கே கூட்டணி ஜெயிக்குது. இவங்க மிக முக்கிய காரணம், விசிகே மிக முக்கிய காரணம், அதில் மறுப்பே இல்லை. ஆனால் அதை வந்து டிமாண்ட் பண்ணுறீங்க அப்படின்னீங்கன்னா டிமாண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரைட் இருக்குது, அவங்க கொடுப்பாங்களான்றது செகண்டரி. இடதுசாரிகள் இவங்க
எங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷனும் இருக்குது அப்படின்றத அவர் சொல்லாமல் சொல்கிறாரா? விஜய் அவர்களை முன்னாடி வச்சு அந்த ஒரு அடிப்படையில் எதுவும் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படி அந்த கோணத்தில் பார்க்கலாமா அதை?
சார் விஜய் விஜய்னு இங்கே எல்லாரும் விஜய் என்னன்னு விஜய் வந்து
இல்லை, அவர் ஜெயிக்கிறது தோக்குறது ரெண்டாவது விஷயம்.
இல்லை ஜெயிக்கிறது தோணும். நாளைக்கு அவர் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் என்ன பண்ணுவீங்க? அதனால் விஜய் நம்பி இவர் போவார் அப்படின்றது எனக்கு தோணலை. பட் இப்படி அதான் அந்த ஜப்பானில் கூப்பிட்டாங்க, அமெரிக்காவில் கூப்பிட்டாங்கன்ற வசனத்தை சொல்லி சொல்லியே அவர் வந்து டிமாண்டை கிரியேட் பண்ணி இங்கே ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு போன தடவை 6 கொடுத்தாங்களா, இந்த தடவை ஒரு 8ஆவது கொடுக்க வரப்போகுது.
டிமாண்டை கிரியேட் பண்ணுறாருன்றீங்க. ம்
2 சீட்டுக்கு தான், 2 சீட்டு எக்ஸ்ட்ரா கேட்கறதுக்கு தான் இவ்வளோ பெரிய மாநாடு, ப்ளூ கோட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
ஆனால் இவர் வந்து என்னன்னா ஒரு அந்த உறுதியாக நின்று கேட்கறது கிடையாது. அவர் பேசுகின்ற வசனங்கள்லாம் மொதல் வசனத்துக்கு ரெண்டாவது வசனத்துக்கு அவரே முரண்பட்டு போயிடுறாரு. நாங்கள் வந்து 234
ஒரு கட்டத்துக்கு மேலே 234 தொகுதியிலையும் நாங்கள் போட்டியிட வல்லமை இருக்குது, எங்களுக்கு அதுக்கான தகுதி இருக்குன்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் நான் நினச்சேன்னா நாளைக்கே வந்து தேர்தலில் நான் போட்டியிட மாட்டோம்னு அறிவிச்சிட்டு போயிடுவோம், எனக்கு வந்து இந்த இருக்கைகளில் நம்பிக்கை இல்லை, தரையில் உட்காரனா கூட நான் உட்காந்துருவேன் அப்படின்ற மாதிரியும் பேசுகிறாரு.
அந்த மாதிரி என்னன்னா நம்ம மேலே ஒரு பொலிட்டிக்கல் லீடர், நீங்கள் 35 வருஷமா அரசியலில் இருக்கு, ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 35 வருஷமா அரசியலில் இருக்கவர், இந்த மாதிரி எது வந்து உங்கள் மேலேயே ஒரு கழிவிறக்கத்தை ஒரு செல்ஃப் சிம்பத்தியை ஏன் கிரியேட் பண்ணிக்கிறீங்க
ம் ம் இல்லை விரக்தியில் பேசுகிறாருன்னு எடுத்துக்கலாமா?
சார்? விரக்தி இந்த மாதிரி இப்போ விசிகே மாதிரியான சிறிய கட்சிகளுக்கு விரக்தி வரத்தான் செய்யும். நீ யோசித்து பாருங்க, உட்காந்துட்டு 5 சீட்டுக்கும் 6 சீட்டுக்கும் உட்காந்து இவங்கள்ட்ட கெஞ்சிட்டு இருக்கிறதே நம்ம பொழப்பா விரக்தி வரத்தான் செய்யும். பட் நான் எவ்வளோ விரக்தி அடைஞ்சாலும் எவ்வளோ அவமானப்பட்டாலும் உள்ளுக்குள்ளே என்னைய வந்து நீங்கள் கசையால் எவ்வளோ வேணாலும் அடிக்கலாம் சார், வெளியே வந்து நான் வீரனா காட்டிக்கிறது தான் அரசியல். அது அவருக்கும் நல்லா தெரியும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ திருமா மாதிரியான ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட ஒரு தலைவர் வந்து நான் வந்து தரையிலையும் உட்காருவேன், பாயிலையும் உட்காருவேன், சேர் கிடைச்சாலும் உட்காருவேன்னு சொல்கிறது இருக்கு இல்லையா? அப்போ உங்களை நம்பி இருக்கிறாங்களோ ஒரு 50 லட்சம் தொண்டர்களாவது இருந்தாங்கன்னா அவங்க எல்லாருமே அந்த அந்த வசனத்தை கேட்கும் போது என்ன ஆகும், அவனுக்குள்ள இருக்கிற அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இன்னுமே அதிகமாகும். ஒரு தலைவர் அவங்களோட வேலை அது கிடையாது. அவனுக்கு நம்பிக்கையை ஊட்டணும். என்ன நம்பிக்கை ஊட்டணும்? பா அவன் சீட்டு கொடுக்கலனாலும் நீ களத்தில் போய் வேலை பாரு, வேலை பாரு, நம்ம சுயேட்சையாக 4 பேர்த்த உருவாக்குவோம், எவன்கிட்டையும் நம்ம போக வேண்டாம். நீ சும்மாவாவது இந்த 26ல் பேசுனீங்கன்னா அது எனக்காவது ஒரு நாள் நடக்கும். ஆனால் இவர் என்னன்னா, நீ எனக்கு கொடுக்கலனாலும் சரி, பண்ணு கொடுக்கலனாலும் சரி, ரொட்டி கொடுக்கலனாலும் சரி, பச்சை தண்ணியை குடிச்சிட்டு நான் பொழைச்சிக்குவேன், இந்த மாதிரியான வசனங்கள் இருக்குல்ல. ஒரு தலைவன் எப்பயும் தன் தொண்டனுக்கு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்க கூடாது. உங்கள் வேலை நம்பிக்கையை உருவாக்குறது தான். அப்புறம் எதுக்கு நீங்கள் தலைவராக இருக்கீங்க? உங்கள் கூட்டத்தில் இருக்கிற எவனாவது வேற ஒருத்தர் தலைவராகிடல. அப்போ ஒரு தலைவரோட வேலையிலிருந்து அவர் தள்ளி போறாரு. அதான் அம்பேத்கர் வந்து சொல்லுவார், வந்து நான் வந்து இத்தனை ஆண்டுகள் நான் வந்து கடும் என்னோட உழைப்புனால வேலையினால ஒரு தேரை இழுத்துட்டு வந்து முன்னாடி வச்சிருக்கேன். அந்த தேரில் சமூக நீதி இருக்கின்றது, இடஒதுக்கீடு இருக்குது, உங்களுக்கான சமத்துவத்தை நான் பெற்று தந்திருக்கிறேன், தயவு செய்து உங்கள் வாழ்நாளில் அந்த தேரை பின்னாடி இழுத்துட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லுவார். அவரோட இறந்து போவதற்கு முன்னாடி பேசிய விஷயம் அது. அதைத்தான் இன்னைக்கு திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவர் வந்து இந்த மாதிரியான தொண்டர்களிடையே தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்துகின்ற வார்த்தைகளை அவர் சொல்லாமல் இருக்கிறது தான் அவர் இந்த 35 வருஷமா ஒரு தலைவனா நீங்கள் ஆரம்ப காலகட்டங்களில் சிறைக்கு சென்றதும் பல விஷயங்கள்ல நீங்கள் போராடியதும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த தாழ்வு மனப்பான்மையை நீங்கள் உருவாக்காமல் இருக்காமன்றத ரிக்வஸ்ட்டாக அவர்கிட்ட சொல்லிக்கிறோம்.
நிச்சயமா பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.